வணக்கம் உங்கள் சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கத்தில் ஒன்று பிஎச்ச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது மூன்று தளத்தைக் கொண்ட குடியிருப்பில் தரைத்தளத்தில் உள்ளது இந்த அழகிய குடியிருப்பு நாற்பது அடி சாலையில் உள்ளது இருபத்தைந்து வருடம் ஆகிறது தெற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது இந்த அழகிய வீடு நாநூற்று இருபது சதுர அடி கொண்டது யூடிஎஸ் நூற்று எழுபத்து நான்கு சதுர அடி ஆகும் இதன் விலை இருபத்தெட்டு லட்சம் நெகோசியேஷன் உண்டு இதன் அருகாமையில் கோணம்பாக்கம் இரயில் நிலையம் ஆக்காடு சாலையில் வரவிருக்கும் மெட்ரோ ரயில் நிலையம் பேருந்து நிறுத்தம் மற்றும் தியேட்டர் வடபழனி முருகன் கோவில் சிவன் ஆலயம் மற்றும் ஃபோரம் மால் பெட்வே மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது இதுபோன்ற புதிய அப்டேட்களைப் பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம் மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம் தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு நன்றி வணக்கம் வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும் சாய் ரியாலிட்டி கோடம்பாக்கம்